இன்று இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவரால் நான் அடையாளம் காட்டப்பட்டவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கம் துவங்குகிற போது தலைவருக்கு பின்னாலே அணிவகுத் தொண்டர்களில் நான் ஒருவன் புரட்சி தலைவரால் ஈர்க்கப்பட்டு எழுபத்தை பொதுக்குழு கோவிலே பிரசிடென்ட் ஹாலிலே நடைபெறுகிற போது அதற்கு முழு பொறுப்பையும் ஒப்படைத்தார் அளவிற்கு அந்த பணிகளை அவர் இருக்கின்ற சத்யா சுடைய சந்திக்கின்ற போது அவர் என்னை கட்டிப்பிடித்து தழுவி ஒரு இளைஞராக இருக்கிற நீங்கள் இந்த பணிகளை ஆற்றியிருக்க நான் பாராட்டுகிறேன் என்று பாராட்டினார் அப்போதெல்லாம் எல்லாம் எதிர்கட்சியை சார்ந்தவர் சொன்னார்கள் இந்த கட்சி நூறு நாட்கள் கூட நடக்காது நூறு நாட்களிலே நூறு நாள் படம் என்று சொல்வார்களே அதை போல மறைந்துவிடும் அண்ணா அவர்களால் பாராட்டப்பட்டவர் புரட்சித் தலைவர் அண்ணா அவர் சொல்லுகிற போது இந்த இயக்கம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது என்னை நீங்கள் காண வந்திருக்கிறீர்கள் நான் முதலமைச்சர் என்ற முறையில் என்று சொல்லி என்னை வெற்றி வைத்தவர் குண்டடிபட்டு கிடக்கிறார் அவரை பார்த்து விட்டு என்று அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்ட உள்ள பெற்றவர் புரட்சித்தவர்